உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய பாராட்டுங்க, உண்மையான சந்தோஷமா. Very good. நான் ஆக்சுவலி ஓப்பனா சொன்னாங்க, சரி எப்படி ஆடுவீங்கன்னு தெரியல, வந்து ஸ்டெப்ல போட்டுதலாங்கிற நோக்கத்தை தான் துண்டெடுத்து வந்துக்கிறேன் உண்மையாலுமே. ஆனா வந்து பார்த்தா நானும் ஓரமா நின்று வெடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்களே பக்கா ஆடுறீங்க, சொல்லி தரக்கு ஒண்ணும் இல்லை. ஆக்சுவலி சொல்ல போனா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரெயின் அப் பண்ண ஆட்ட பழைய ஆட்டக்காரர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களுங்க. ரொம்ப சிறப்பா சொல்லி கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு பெரிய பாராட்டுங்க எல்லாமே. நான் ஆக்சுவலி இப்ப பத்தாயிரம் மாதத்துல கூட நேற்று முன்னாடி போயிட்டு வந்தபோது சில ரொம்ப கொஞ்சம் மாத்தி மாத்தி ஆடுறாங்க, நின்னு சொல்லி கொடுப்பேன் நான். அது மாதிரி பார்த்தா இங்க சொல்லித்தரக்கு யாருமே இல்லை. எனக்கு சொல்லி இருக்கிறது பார்த்தா போக போக அந்த அளவுக்கு நீங்க பக்கா பிராக்டிஸ் இருக்கிறீங்க எல்லாமே. சிறப்பா நல்லா ட்ரைனிங் எடுங்க, நல்லா பெரிய அரங்கேற்றத்தை சிறப்பா பண்ணுவோம், இதே இடத்துல பண்ணுவோம் எல்லாமே.
நில்லுங்க, பின்னாடி பின்னாடி பின்னாடி.
சரிங்களா? நாளையில இருந்து மேட்டில் நீங்க நின்று நல்லா ஆடலாம். யாரும் கல்லு குத்துறதோ இல்ல நின்றுட்டு பிரேக் ஆனவங்க சொல்லுங்க. நாளையில இருந்து மேட்டு போடுறாங்கப்பா, நீங்க வாங்க. 60 பேத்துக்கு மேல ஜாயின் ஆகுது எல்லாமே நீங்க கம்பல்சரி வாங்க. அம்மா எல்லாமே நீட்டா நீங்க பக்காவா இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து 25 நாள் 30 நாள் கத்துட்டு நீங்க விடுற கலை கிடையாதுங்க எல்லாமே. நீங்க அவங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கொடுத்து உடம்பு ஆரோக்கியத்துக்காக வந்து எக்ஸசைஸ் பண்றதோ இல்ல உடம்புல நோய் வந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பல லட்சம் ரூபாய் செலவு பண்றதோ இல்லாம நீங்க பாக்குறதுக்காக வந்து இது நீங்க நல்ல ஒரு உடல் பயிற்சிங்க. அது கலை, அதாவது வந்து நீங்க கலைங்கிறது வந்து ரெண்டாவதுங்க. நீங்க கும்மி கலை கத்துக்கிறது ரெண்டாவதுங்க. நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கிறது மெயின். செவுரு இருந்தா சுத்தராத மொழி கதையாங்க. சுவர் வந்து நீங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்க உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளவோ உங்க கணவரவோ உங்க அப்பா அம்மாவோ நீங்க நல்லா கவனிச்சுக்க முடியும். ஆச்சுங்களா? நீங்க நல்லா ஹெல்த்தியா இருந்தா மட்டும்தான் நீங்க காலையில எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷா எழுந்திரிச்சு நீட்டா வீட்டு வேலை செய்யறதுக்கோ சாப்பாடு செய்யறதுக்கோ நீங்க வேலைக்கு போறதுக்கோ குழந்தை போய் பாக்குறதுக்கோ சாயந்தரம் ஆனா குழந்தை போய் சொல்லி தரக்கோ நைட்டு படுக்க வரைக்கும் நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது அந்த ரொம்ப உடல் ஆரோக்கியம் வந்து நீங்க என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷா நல்லா உடல் ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வந்து 99% வந்து நீங்க நல்லா தெளிவா கத்துட்டு நீங்க கூடயே இருந்தீங்க அப்படின்னா, நாங்க பாத்தீங்கன்னா கேஜி மகால இப்ப அன்னூர்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்களே போய்க்கலாம். நீங்க ஒரு பயிற்சி எடுத்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா அன்னூர்ல கேஜி பங்களால வருஷம் பூரா செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை 3 நாளுமே கிளாஸ் போயிட்டே இருக்குது. கட்டணம் இல்லாம வச்சுங்களேன். பழைய ஆட்டக்காரர் கட்டணம் இல்லை, புதுசா சேர்ந்து கட்டணங்க. அப்ப நீங்க வந்து வருஷம் பூரா நீங்க போயிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி நீங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்ல எக்ஸசைஸ் நீங்க. புளியம்பில் அதே மாதிரி நம்ம கேஜி மகாலையுமே அடுத்த வாரத்துல இருந்து ஒரு 2 வாரமா கொஞ்சம் வெளியே போயிட்டு நாங்க இல்லைங்க, இல்லைன்னு ஆரம்பிச்சிருப்பேன். அடுத்த வாரத்துல இருந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமை பழைய ஆட்டக்காரர்கள் எல்லாத்துக்குமே வருஷம் பூராமே டெய்லியுமே சாயந்தரம் 7 to 9 வரை கிளாஸ் போட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா கலை நல்லா நல்லா தெளிவா கத்துக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 21 30 கழிச்சு அரங்கேற்றம் பண்ணணும்னு திருப்பி நீங்க டாடா பாய் சொல்லிட்டு போயிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க. திருப்பி எங்க ஊரே நீங்க டிராவல் பண்ணுங்க. நாங்க ஒரு வருஷமா வந்து உள்ள பூந்து அதை கத்துட்டு அப்படின்னா நாங்க வெளியே போறக்கே ஒரு அடிமை ஆயிட்டு நாங்க எல்லாமே வலிமை கலைக்குழுல வந்து ரொம்ப அடிமை ஆயிட்டோம் நாங்க. எங்கேயுமே நாங்க ஏதோ கிளாஸ் எங்கேயாச்சும் போகணும்னா இன்ட்ரெஸ்ட் எடுத்து 7 மணிக்கு 6 மணிக்கு ஓடி போயிருவோம் அப்படியே. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க வந்து வருஷம் பூரா எங்க கூட டிராவல் பண்ணுங்க.
என்ன எல்லாத்துக்கும் வேலை இருக்கு, எல்லாத்துக்கும் குழந்தை குட்டி இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் வீட்டு வேலை செய்யணும், டிஃபன் செய்யணும், நைட்டு போய் எல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் ஒரு உங்களுக்கு உங்களோட ஒரு ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து வாரத்தில் 2 நாள் 3 நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்க வந்து டிராவல் பண்ணிக்க நீங்க, சரிங்களா? நீங்க ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்க ஆடும் போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன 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 தப்பு பண்றீங்க. இப்ப பக்கத்தால இருக்க நல்லா ஆடுறவங்களை பாருங்க, இல்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் பக்கத்தால இருக்கிற பழைய ஆட்டக்காரர்கள் கேட்டு எப்படி திரும்புறது, எப்படி கை தட்டுறது, எந்த இடத்துல கை கீழே கை தட்டுறது, கை மேல தூக்கி தட்டணும், அப்படி கை தட்டுறது, எப்படி சைடுல கை தட்டுறதெல்லாம் கரெக்டா நீங்க கவனிச்சு நீங்க ஆடிட்டீங்க அப்படின்னா, நீங்க 60 பேர் அப்படின்னா அரங்கேற்றத்துல நீங்க தான் முதல்ல நிப்பீங்க. உங்க அரங்கேற்றத்துல நீங்க தான் 60 பேர் 60 முதல்ல நிப்பீங்க. நாங்களாம் பின்னாடி நின்னுட்டு இருப்போம். நீங்க 60 பேர்த்து தான் பக்கத்தால இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் உங்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சைடுல சுத்தியுமே பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்க தான் உங்களை பார்த்து தான் கவனிச்சுட்டே இருப்பாங்க. நீங்க தப்பா ஆடினீங்கன்னா இவ்வளவு 60 25 நாள் 20 30 நாள் பயிற்சி எடுத்து என்ன எடுத்துட்டாங்க ஒரே நாள் சொல்லி நான் 30 நாள் சிரமப்பட்டு வீட்டுல வந்து நாடகமெல்லாம் பார்க்கறது விட்டு போட்டு சாப்பாட்டு போய் என்ன செய்யறது இப்ப இருந்து யோசனைட்டு குழந்தை குட்டியெல்லாம் டியூஷன் கரெக்டா பண்ணாம விட்டு போட்டு பண்ணி இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு மாசம் கத்திருப்போம். சைடுல இருக்கிற 5 ஒரே நிமிஷம் சொல்லி போடுவாங்க, இடத்த கத்துட்டாங்க, இடத்த ஆடுறாங்க மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரே இடத்த முடிச்சு போய் அவங்க போயிடுவாங்க எல்லாமே. நாம எதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னா 60 பேருமே தெளிவா ஒரே மாதிரி ப்ராப்பரா நல்லா ட்ரைனிங் இருங்க. டவுட் வந்தா கேட்டு கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப் கேட்டு கேட்டு கத்துக்குங்க, இன்ட்ரெஸ்டா இருங்க. நான் என்ன பண்றேன்னா முதல்ல பாத்தீங்கன்னா வள்ளியூர் கலைக்குழுல முதல்ல முக்கியமா கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆசை வரும்போது சரி எப்பவுமே சரி, நீங்க இப்ப நீங்க கிளாஸ் இப்போ ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சோடனே லைன் கரெக்டா ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் தள்ளி. ஒவ்வொரு இங்க பாப்பா நீங்க பாருங்க, ஒவ்வொரு ஆட்டம் முடிஞ்ச உடனே லைன் ஆசிரியருக்கு வந்து மெயின் பார்த்து நீங்க ஆடுறீங்க ரெண்டாவதுங்க. ஆனா அவர் வந்து என்ன கேட்பாரு அப்படின்னா லைன்ல நின்று லைன் கத்திட்டே இருப்பாரு. லைன்ல நிக்காததுக்கு வந்து டென்ஷன் ஆவாரு எப்பவுமே ஆசிரியர். நீங்க முன்னாடி லைன் பார்த்தா உங்களுக்கு போய் ஒரே ஒரு ஆள் தான் தெரியணும், அதுக்கு முன்னாடி நிக்கிற ஆள் தெரியக்கூடாதுங்க. சைடுல அதே மாதிரி தான் ஒரு ஆள் தான் தெரியும், அதுக்கு மாதிரி தெரியக்கூடாது, சரிங்களா? ரெண்டு சைடுமே லெஃப்ட் ரைட்டு லைன் ஒரே மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரைட் ரைட் ஃப்ரண்ட்ல ஒரே மாதிரி இருக்கணுங்க. அதான் ஆசிரியருக்கு ஃபர்ஸ்ட் மெயின் முக்கியம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டம் ஆரம்பிச்ச உடனே டக்குன்னு நீங்க காலை மூடி விடுவாங்க நீங்க, சரிங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா லேட்டா கொண்டு வரும்போது அந்த ஸ்டெப்ஸ் முன்னாடி மாறி மாறி வரும். இணையாசிரியர் பண்ணாங்க போகும்போது கால் முன்னாடி வந்து விஸ்வ போறோம். நீங்க மாத்தி மாத்தி பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கங்களேன். ஆசிரியர் பாட ஆரம்பிச்சு டக்குன்னு முன்னாடி வரும். அப்படி சப்போஸ் நம்ம கவனிக்கல அப்படின்னு பட்சத்துல என்ன பண்றீங்க அப்படின்னா அதிகமா யார் கால் மூடி வச்சுக்கிறாங்களோ அந்த டைம் சேர்த்து உட்கார வச்சுக்கணும். நம்ம கொஞ்சம் நிறுத்தி அவங்க சேர்த்து டிராவல் பண்ண அப்படிங்க, ஓகேங்களா? ஆட்டம் ஆரம்பிச்சோன்னா கால் மூடி வரணும். அப்படி கால் கொண்டு வராம விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ல அப்படி பாட பாட அவங்க மத்தவங்க எப்படி ஆடுறாங்க அதை பார்த்து நம்ம கொண்டு போய்க்கணும். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்தரைக்கெல்லாம் என்ன மட்டும் வராருன்னு இருக்காரு. வந்தாரு பாத்தீங்கன்னா லைன் கட்டு ரொம்ப முக்கியம். எல்லாம் கஷ்டத்துல யாரும் பேசக்கூடாதுங்க, பிரேக்ல மட்டும் தான் பேசணும். இப்ப நீங்க ஆடிட்டு இருக்கும்போது சரிங்க, அரங்கேற்றம் பண்ணும்போது சரிங்க, தண்ணி இருக்கு பிரேக்குன்னு சொன்னா மட்டும் தண்ணி குடிக்கிறீங்க வெளியே போகணும் நீங்க, சரிங்களா? இடையில எங்க கசகசன்னு பேசுறது, இடையில போய் போய் வர்றதெல்லாம் ஆசிரியர் ரொம்ப பிடிக்காதுங்க. கொஞ்சம் ரூல்ஸா கொஞ்சம் கொஞ்சம் நீங்க ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா நல்ல ஒரு கலை கத்துட்டு வந்துக்கிறோம் நாம, அது ப்ராப்பரா கொஞ்சம் பண்ற மாதிரி கொஞ்சம் பாத்துங்க எல்லாமே.
சரிங்களா? அப்புறம் நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உங்க 15 நாள் 20 நாள் லீவ் வருது, ஸ்கூல் லீவ்ல வந்து 10 நாள் 5 நாள் leave. இந்த லீவ்ல நீங்க ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸை சொல்லுங்க. அப்படி உங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிப்பாங்க, சொந்தக்காரர் இருப்பாங்க, அவங்க சொன்னீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா நல்லா கலை கத்துக்கிறது ரெண்டாவதுங்க, உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. வாங்க, நல்லா நீட்டா எல்லாம் கத்துட்டீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்ல முக்கியமான ஒரு நல்ல கலைங்க. வாங்கன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு உங்க கூட்டத்தை சேர்த்து.